என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த வராகி என் முன்னால் என் பிள்ளை உனக்கான வேண்டுதல் முடிச்சு ஒன்று என் முன்னால் இருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த வேண்டுதல் முடிச்சு உன் வாழ்க்கையை அழிப்பதற்காகவா அல்லது உன்னை வாழ வைப்பதற்காகவா என்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன் இந்த வராகி. இந்த வேண்டுதல் முடிச்சை இந்த வராகி அம்மா நான் திறந்து பார்க்கும் முன்னமே அதில் இருப்பதை கண்டு கொண்டு அதன் பிறகு அதை நான் திறந்து பார்க்கவில்லை. ஏனென்றால் அதில் இருப்பது என்னவென்பதனை நான் புரிந்து கொண்டேன். அதை பார்த்த பொழுது எனக்கு அதிர்ச்சிதான் ஏற்பட்டது. சரி, இதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எதற்காக இன்று இந்த வராகி உன் முன்னால் இதை சொல்ல வந்திருக்கின்றேன், உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் என்னென்ன, இதை பற்றியெல்லாம் உன்னிடத்தில் ஒரு விளக்கத்தை நான் கொடுத்து விடுகின்றேன். இதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. வாழ்க்கையின் மீது அதிக நம்பிக்கை இல்லாமல் மிகுந்த வேதனையோடு இருக்கின்றாயல்லவா? அதனால்தான் உனக்கு இந்த தெளிவான ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்காகவும் உன்னை நினைத்து ஒருவர் நல்லதற்கோ கெட்டதற்கோ வேண்டுதல் வைக்கின்றார். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஒரு நபர் இருக்கத்தான் செய்கின்றார். அவரை யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டால்தான் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, பொதுவாகவே சட்டென்று இங்கு யாரும் யாரையும் வாழ வைக்க நினைப்பதில்லை. யார் வாழ்க்கையும் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒரு பொழுதும் சொல்வதும் இல்லை. அப்படியே ஒருவர் நன்றாக இருந்தாலும் அதை பார்த்து சந்தோஷப்படுவதும் இல்லை. மாறாக ஒருவரின் சந்தோஷம் இன்னொருவருக்கு கவலையை கொடுக்கின்றது. ஒருவரின் முன்னேற்றம் இன்னொருவரை வேதனைப்படுத்துகின்றது. அந்த அளவிற்குத்தான் எல்லோருடைய வாழ்க்கையிலும் இந்த விஷயங்கள் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று தெரிந்து கொண்டு அதை நாம் உடனடியாக அவர்கள் வாழ்க்கையில் இருந்து சரி செய்து விட வேண்டும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் இப்படி இருக்கின்ற நிலையைக் கண்டு இந்த வராகி அப்படியே விட்டுவிட முடியுமா? இது என்ன ஏது என்று நான் கண்டுபிடித்து அதனை உடனடியாக சரி செய்து விட வேண்டுமல்லவா? அதை சரி செய்வதற்காகத்தான் இன்று இந்த தாயானவள் உன் முன்னால் வந்துவிட்டேன். நல்லதோ கெட்டதோ அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு சரியாகும் வரை என் பிள்ளை நீ பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் உன்னால் நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். எப்பொழுது வேண்டுமானாலும் இங்கு யாருக்கு என்ன வேண்டுமானாலும் நடந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தை முதலில் நீ தெரிந்து கொண்டு ஆரம்பத்திலேயே நல்லதாயினும் கெட்டதாயினும் அதை அறிந்து கொண்டால் அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ளலாம் அல்லவா? அதைத்தான் இன்று இந்த தாயானவள் என் மூலமாக உன் செவிகளுக்கு வந்து கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, அம்மா எப்பொழுதுமே உன் வாழ்க்கையை பற்றித்தான் சிந்தித்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நல்லது நடத்த வேண்டும் என்று நான் யோசித்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில்தான் ஒரு வேண்டுதல் முடிச்சு ஒன்று என் முன்னால் வந்து விழுந்தது. இதை வைத்தது யார் என்று நான் உனக்கு கடைசியில் சொல்கின்றேன். அதற்கு முன்பாக அதில் என்ன இருந்தது என்று அம்மா சொல்லிவிடுகின்றேன். அதிர்ச்சி ஏற்படுகிறது என்றால் என்னவாக இருக்கும்? என் பிள்ளையே, எத்தனையோ பேர் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்க வேண்டுதல் முடிச்சை வைக்கும் பொழுது, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் இருந்துவிடக்கூடாது என்று நினைத்து வேண்டுதல் முடிச்சை வைக்கும் பொழுது, இந்த ஒருவர் மட்டும் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வேண்டுதல் முடிச்சை வைத்ததுதான் எனக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. என்னது, ஒருவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்னொருவர் வேண்டுதல் வைக்கின்றாரா? இது எத்தனை பெரிய ஆச்சரியமான விஷயம் இந்த தாயானவள் எனக்கு என்பதனால்தான் அம்மா ஆச்சரியம் கொண்டேன். உடனடியாக இது என்னவென்று நாம் செய்து கொடுத்து விட வேண்டும் என்று அவர்களுக்கு உத்திரவாதமும் நான் கொடுத்து விட்டேன். நான் கொடுத்துவிட்ட உத்திரவாதம் என்ன தெரியுமா? நினைக்கின்ற விஷயத்தை நினைத்தபடி வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கின்றேன் என்றுதான். அவர்கள் வைத்த வேண்டுதல்கள் உன் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காக இருக்கும் பொழுது அதை எப்படி நான் முடியாது என்று சொல்லிவிட முடியும்? என் பிள்ளையே, உன் மீது அக்கறை கொண்டு ஒருவர் செய்கின்ற விஷயத்தை இல்லை என்று மறுக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அதை உடனடியாக கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு செய்துவிட வேண்டும் என்று சொல்லி இந்த தாயானவள் நானும் உடனடியாக வந்துவிட்டேன். இப்பொழுது உன்னை தேடி உன்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட்டோம் என்றால் நீயும் மனமகிழ்ச்சி அடைவாயல்லவா? என் பிள்ளை, நீயும் நிச்சயமாக இதிலிருந்து உன்னுடைய மனதை மீட்டு கொண்டு வருவாயல்லவா? யாரும் இல்லை, நமக்கு எதுவும் இல்லை என்று சொல்லி புலம்புகின்ற நீ இப்படி ஒருவர் உன் வாழ்க்கையில் இருக்கின்றார் என்று தெரிந்தால் சந்தோஷம்தானே அடைவாய். உன்னுடைய சந்தோஷத்தை காணத்தான் இந்த தாயானவள் இப்பொழுது வந்திருக்கின்றேன்.
என் பிள்ளையே, நீ நன்றாக இருக்க வேண்டும். எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும். உனக்கு எந்த கஷ்டங்களும் இருக்கக்கூடாது. எந்த நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையை வாழ தயாராக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒருவர் உன்னை பற்றியே சிந்தித்து உன் வாழ்க்கையை பற்றியே நினைத்து என் முன்னால் வைத்த வேண்டுதல்தான் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பது. அதற்கு உடனே இந்த தாயானவள் நானும் சரி என்று சொன்னதற்கு காரணம் அவர் வேறு யாரும் கிடையாது, உன்னை பெற்றவர்கள்தான். என் பிள்ளையே, உன்னை பெற்ற தாயும் தந்தையும் இவர்கள்தான் இந்த வேண்டுதலை என் முன்னால் வைத்தது. எனக்கு இவர்கள் கேட்கின்ற விஷயம் சரிதானே? ஒருவர் எப்படி தன் பிள்ளையின் மீது அன்பு கொண்டு எவ்வளவுதான் அவர்களின் மீது வெறுப்பினை காட்டுவதாக நினைத்தாலும் அவர்கள் உன் மீது உயிரையே வைத்திருக்கின்றார்கள் என்பதனை எப்பொழுதுமே நிரூபித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதுபோலத்தான் இப்பொழுதும் உன் மீது கொண்ட அன்பினால் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று மட்டும்தான் என்னிடத்தில் வேண்டுதலை வைத்திருக்கின்றார்கள். அந்த வேண்டுதலை நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கின்றேன். என் பிள்ளை, நீ இதற்காக எப்பொழுதுமே வருந்தவோ தேவையில்லாத குழப்பமோ அடைய வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லாமுமே உனக்கானதாகத்தான் நடங்கேறி கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது எதை நினைத்தும் என் பிள்ளை வேதனைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் உனக்காக யாரும் இல்லை, உன்னை நினைக்க இங்கு யாரும் இல்லை என்றெல்லாம் சொல்லி ஒரு நாளும் நீ புலம்பிவிடக்கூடாது. நிச்சயமாக யாராவது ஒருவர் ரூபத்தில் உனக்கான உதவிகள் உன்னை வந்து சேரும் என்பதனை என் குழந்தை நீ சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எப்பொழுது இந்த வாழ்க்கை உன்னை கலங்கடிக்க நினைத்ததோ அப்பொழுதே இந்த வேண்டுதல் உன் வாழ்க்கையில் நிறைவேறத் தொடங்கிவிட்டது. உன்னை அழிக்க நினைத்தவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்டப் போகின்றாய். உன்னை வாழ வைக்கச் சொல்லி அவர்கள் என்னிடத்தில் வைத்த வேண்டுதலுக்கு நான் சரி என்று சொல்லி தலையாட்டியதற்கு காரணம் என்ன தெரியுமா? என்னுடைய பிள்ளை, நீ அந்த அளவிற்கு உழைக்கின்றாய். உன்னுடைய முயற்சியும் ஊக்கமும் அந்த அளவிற்கு அதிகமாக இருக்கின்றது. எப்படியாயினும் நாம் செய்ய நினைத்த விஷயத்தை உடனடியாக செய்தே ஆக வேண்டும் என்ற உன்னுடைய மன உறுதி, இதுவெல்லாம் சேர்ந்துதான் இந்த தாயானவள் என்னை உன்னை என் அருகில் வர வைத்திருக்கின்றது. நீ நினைத்ததையெல்லாம் செய்ய முடியும் என்று என்னை சொல்ல வைத்திருக்கின்றது. அதனால் என் குழந்தையே, மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் கொண்டு நீ நினைத்ததையெல்லாம் உன்னால் வெல்ல முடியும் என்கின்ற எண்ணத்தோடு எந்த ஒரு செயலையுமே நீ செய்ய தொடங்கினால் போதும்.
நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் உனக்கு இனிமேல் தொடர்ந்து வரும். யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் நினைத்துவிட முடியாது. யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையில் அழிவுகளை கொண்டு வர முடியாது. நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இனிமேல் எந்த ஒரு பயமும் தேவை கிடையாது. இந்த வராகி நீ கேட்ட அத்தனை விஷயங்களையும் நீ கேட்டது போல உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி தருகின்றேன். நீ ஆசைப்பட்டதை அத்தனையும் நான் உன் வாழ்க்கையில் முழுமையாக தருகின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இனி நீ என்ன நினைத்தாலும் அதுதான் உன் வாழ்க்கை என்று நீ நினைக்கும்படி அத்தனை சந்தோஷத்தையும் உனக்கு நான் முழுமையாக கொடுக்கின்றேன். எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலைகளும் மாறும் பொழுது உனக்கான நல்ல நேரமும் ஆரம்பித்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.